இப்போது மிடில் ஈஸ்டில் போர் பதட்டம் ரொம்பவே அதிகமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது நாங்கள் கட்டாயம் தாக்குதலை நடத்தியே தீர்வோம் என்ற முடிவில் ஸ்ட்ராங்காக நிற்கிறார்கள். அதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். இதனால ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டு வருவார்கள் என்ற ஒரு அச்சம் இப்போது மிடில் ஈஸ்டில் ஏற்பட ஆரம்பித்தபடியால் ஈரான் இதற்கு பதில் தாக்குதலை கொடுக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு போராக மாறும் என்ற அச்சமும் மிடில் ஈஸ்டில் இருக்கிற நாடுகளுக்கு எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஈரான் தரப்புல இருந்து அமெரிக்காவோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அந்த வகையில் ஈரான் ஒரே ஒரு நிபந்தனையை தான் முன்வைக்கிறார்கள். எங்களுடைய பாதுகாப்புக்காண்டி நாங்கள் சிறிதளவு யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை நாங்கள் செய்வோம், அதுக்கு அமெரிக்கா தரப்பிலிருந்து அனுமதியை தந்துதான் ஆகணும். இதற்காண்டி அமெரிக்காவோட மேற்பார்வையிலையும் ஐஏஇஏவோட மேற்பார்வையிலும் இந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை நாங்கள் செய்யக்கூட தயாராக இருக்கோம். பட் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை நாங்கள் கட்டாயம் செய்வோம் என்பதுதான் ஈரானோட நிலைப்பாடாக இருக்கு. ஆனால் அமெரிக்கா தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க? நீங்கள் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை செய்யவே கூடாது என்று அமெரிக்கா தரப்புலேருந்து சொல்றாங்க. இந்த ஒரே ஒரு விஷயத்துல இரண்டு நாடுகளுக்குமே முரண்பாடுகள் ஏற்பட்டபடியால் இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான டீலானது சைன் ஆகுமா இல்லையான்ற ஒரு கேள்வி பல மத்தியில் எழுப்பியிருந்தது. இப்படி இருக்கிறதான் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த நியூக்ளியர் டீலுக்கான ஆரங்கட்ட பேச்சுவார்த்தை ஓமன்ல வச்சு வருகின்ற சண்டே இடம்பெறுவதாக இருந்தது. பட் இப்போது அந்த பேச்சுவார்த்தையானது கேன்சல் செய்யப்பட்டிருக்கு என்ற செய்திகள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் ஈரான் தரப்பிலிருந்து யுரேனியம் என்ரிச்மெண்ட் செய்வோம் என்று சொன்னபடியால் அதற்கு அமெரிக்கா ஓகே சொல்லாதபடியால் இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப டஃப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட நியூக்ளியர் டாக்குமெண்ட், அதாவது நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான சீக்ரெட் டாக்குமெண்டை ஈரான் தரப்புல இருந்து எடுத்தபடியால் அதனை வச்சு ஈரான் தங்களுக்கு சாதகமான நிபந்தனையில அமெரிக்காவை கொண்டு வந்து இந்த நியூக்ளியர் டீலை சைன் பண்ண வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனால் இந்த ஆறாங்கட்ட பேச்சுவார்த்தையில ஈரான் சொல்வதை அமெரிக்கா கேட்க வேண்டியிருக்கும், இஸ்ரேல் கேட்க வேண்டியிருக்கும். இது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தெரிஞ்சபடியாக தான் இந்த பேச்சுவார்த்தையை கேன்சல் பண்ணிட்டு ஈரானுக்கு எதிரான அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க என்று சொல்ல முடியும். சரி, அப்படி என்னென்ன அழுத்தங்களை கொடுக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், ஈரானுக்கு எதிரான நேரடியான தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் தயாராகி கொண்டிருக்காங்க என்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் அமெரிக்கா தரப்பிலிருந்து இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி விடுவார்கள் என்ற அச்சத்தில் இப்போது மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற இராணுவத்தினுடைய ஃபேமிலிஸை திரும்ப அமெரிக்காவுக்கு வர சொல்லி அனுப்பி விடுத்திருக்கிறார்கள். ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட எம்பசியில் இருக்கின்ற நபர்களையும் திரும்ப அமெரிக்காவுக்கு வர சொல்லி அனுப்பி விடுத்திருக்கிறாங்க என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஏனென்றால் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தும் போது கண்டிப்பாக ஈரான் பதிலடி தாக்குதலை நடத்துவாங்க. அப்படி பதிலடி தாக்குதலை நடத்தும் போது அது இஸ்ரேலுக்கு எதிரானதாக மட்டும் இருக்காது, மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களையும் குறிவச்சதாக இருக்கும். இதனால் இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பஹ்ரைனாக இருக்கட்டும், கத்தாராக இருக்கட்டும், இங்கே இருக்கின்ற அமெரிக்காவோட சிட்டிசன்ஸையும் உடனடியாக வெளியேற சொல்லி அமெரிக்கா தரப்புலேருந்து உடனே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்போது ஹை லெவல் செக்யூரிட்டி மீட்டிங்கில் ஈடுபட்டிருக்கார் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அதையும் ஈரான் பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளும் போது அதனை எப்படி தடுப்பது, இஸ்ரேலை எப்படி பாதுகாப்பது, இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டால் அதுக்கு எதிராக நாங்கள் எப்படியான நடவடிக்கையில் ஈடுபடுவது, அதாவது இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக எப்படியான நடவடிக்கையில் ஈடுபடுவது என்பதை பற்றி தான் இவர்கள் பேச போறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இதே நேரத்தில் நாளைய தினம் ஈரான் தரப்புல இருந்து ஹை லெவல் மீட்டிங்கானது இடம்பெற போகுது. அதாவது ஈரானோட சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலோட மீட்டிங்கானது இடம்பெற இருக்கு. எப்படி அமெரிக்காவில் டாப் மிலிட்டரி அதிகாரிகளோட ட்ரம்ப் அவர்கள் மீட்டிங்கில் ஈடுபடுறாரோ அதே மாதிரியான ஒரு மீட்டிங் தான் நாளைய தினம் ஈரானில் வச்சு இடம்பெற இருக்கு. இப்படி இருக்கிற வாஷிங்டன் போஸ்ட் தரப்புல இருந்து ஈரான் பதிலடி தாக்குதலை மேற்கொண்டால், அதாவது இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்ட பிறகு ஈரான் பதிலடி தாக்குதலை மேற்கொள்வார்கள். இதனால ஈரானோட மிசைலோட ரேஞ்சுக்கு எந்தெந்த நாடுகள் இருக்கோ அந்தந்த நாடுகளில் இருக்கிற அமெரிக்காவோட எம்பசிஸ், அதாவது அமெரிக்காவோட தூதரகங்கள் தொடர்ந்து 24/7 அமெரிக்காவோட தங்களுடைய கம்யூனிகேஷனை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கணும் என்ற ஆர்டரையும் போட்டிருக்கிறார்கள் என்று வாஷிங்டன் போஸ்டானது செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. இப்படி இவர்கள் பிம்பத்தை உருவாக்குறதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் ஈரானுக்கான அழுத்தத்தை கொடுக்கிறதுக்காண்டு தான். இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவாங்களான்னு பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம். பட் இப்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக இணைந்து மிக பெருசாக ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்காண்டி தயாராகிற மாதிரியே இப்போது ஒரு பிம்பத்தை உருவாக்கி ஈரானுக்கான அழுத்தத்தை கொடுத்து அமெரிக்காவோட ப்ரொபோசலுக்கு ஏற்ற மாதிரி ஈரானை இந்த நியூக்ளியர் டீலுக்கு ஓகே சொல்ல வைப்பதற்காண்டி தான் இந்த பிரஷரை கொடுக்குறாங்கன்னு சொல்லப்படுகின்றது. இதன் தான் ஈரானோட சோர்ஸ் தரப்புல இருந்து அல் மயாடின் செய்தி ஊடகத்துக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அமெரிக்கா தரப்புல இருந்து இப்போது ஈரானோட நிபந்தனைகளை ஏற்று இந்த நியூக்ளியர் டீலுக்கு சைன் பண்ணுவதற்கு அமெரிக்கா தயாராக இல்லை. இதனால தான் இப்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானுக்கான அழுத்தத்தை கொடுக்கணுமென்ற நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. ஏனென்றால் வருகின்ற சண்டே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையானது நடந்தது என்றால் ஈரான் சொல்வதை கண்டிப்பாக அமெரிக்கா கேட்க வேண்டியிருக்கும். இது அமெரிக்காவுக்கும் தெரியும். ஏனென்றால் இஸ்ரேலோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான சீக்ரெட்டான டாக்குமெண்ட் அனைத்துமே இப்போது ஈரான்கிட்ட இருக்கிறபடியால் அதனை வச்சு ஈரான் தரப்பில் இருந்து தாங்க சொல்லுவ நிபந்தனைகளை ஏற்ற மாதிரி இந்த நியூக்ளியர் டீலை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது அமெரிக்காவுக்கு தெரிஞ்சபடியாக தான் சண்டே நடக்க போற பேச்சுவார்த்தையை கேன்சல் பண்ணிட்டு அதுக்கு முன்னமே ஈரானுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும்ன்றதுக்காண்டி இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்த போறாங்க. அதுக்காண்டி இப்போது அமெரிக்கா தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் ஈரான் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் 100% உண்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினால் பதிலடி தாக்குதல் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏற்கனவே ஈரான் 2 ப்ராமிஸ் 2 என்ற ஆபரேஷனை இஸ்ரேலுக்கு எதிராக செஞ்சிருந்தாங்க. அதையும் இஸ்ரேலில் மிசைல் மழையை ஈரான் பொழிந்திருந்தார்கள் என்று சொல்ல முடியும். உண்மையை சொல்லணுமென்றால் ஈரான் தங்களுடைய 1% ஆயுதங்களை கூட இந்த ஆபரேஷனை செய்யறதுக்காண்டி ஈரான் பயன்படுத்தலை என்றே சொல்ல முடியும். ஈரான் தங்களுடைய கேப்பபிலிட்டியை முழுமையாக ஆபரேஷனை செய்யறதுக்காண்டி பயன்படுத்தல. கடைசியாக ஈரான் இஸ்ரேலுக்கு இஸ்ரேலோட லேண்டில் நடத்திய தாக்குதல்ல இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்தது. இஸ்ரேலோட பிம்பம் உடைக்கப்பட்டது என்றே சொல்ல முடியும். அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக எந்த நாடுகளுமே தாக்குதலை நடத்த முடியாது, இஸ்ரேலுக்குள்ள எந்த ஒரு மிசைல்களுமே வெற்றிகரமான தாக்குதலை நடத்த முடியாது என்ற பிம்பத்தை ஈரான் உடைத்திருந்தார்கள். அதுவும் மிசைல் மழையை ஈரான் இஸ்ரேலுக்கு பொழிந்திருந்தார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில இஸ்ரேல் ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதலை நடத்தினால் அது ஈரானோட செக்யூரிட்டிக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக இருக்கிறபடியால் ஈரான் தங்களுடைய கேப்பபிலிட்டியை பயன்படுத்தி, அதாவது ஈரான் தங்களுடைய முழுமையான மிலிட்டரி கேப்பபிலிட்டியை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவாங்க. இது இஸ்ரேலோட அழிவுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். இப்படி ஒரு பதிலடி தாக்குதலை ஈரான் மேற்கொள்வாங்க என்பது இஸ்ரேலுக்கு தெரியும். இதனால இஸ்ரேல் ஈஸியாக ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்த மாட்டாங்க.
பட் இப்போ நடக்கிறது அனைத்துமே ஈரானுக்கான ஒரு ப்ரெஷரை கொடுக்கணும்ன்றதுக்காண்டி தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக இணைந்து இப்படியான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. பட் இந்த ப்ரெஷருக்கு ஈரான் அடிபணிந்து போவார்களா, பயப்பட்டு அமெரிக்காவோட நிபந்தனைக்கு ஏற்ற மாதிரி இந்த நியூக்ளியர் டீலை சைன் பண்ணுவார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கையில் ஈரானோட ஏர்போர்ஸ் ஆனது ஈரானோட வெஸ்டர்ன் பார்டர் பகுதியாக இருக்கட்டும், ஈரானோட பெர்சியன் கல்பாக இருக்கட்டும், அங்கே ஏர் பேட்ரோலில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. ஈரானிட்ட ஏர்போர்ஸ் ஆனது இருக்கான்னு பார்த்தோம் என்றால் ரஷ்யா தங்களுடைய Su-35 fighter ஜெட்டை ஈரானுக்கு விற்பனை செய்திருக்கிறார்கள். இந்த ஃபைட்டர் ஜெட்டானது ஈரானோட ஏர்போர்ஸில் இணைக்கப்பட்டிருக்கு என்று சொல்ல முடியும். இதனால ஈரானிட்ட இப்போது ஏர்போர்ஸ் ஆனது இருக்கு. இதற்கு முன்னம் ஈரானிட்ட ஏர்போர்ஸ் ஆனது இருந்ததா என்று பார்த்தோம் என்றால் அமெரிக்காவோட, அதாவது ஈரானில் ரெவல்யூஷன் ஆனது ஏற்படுக்கு முன்னம் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நல்ல ஒரு உறவானது இருந்தபோது அமெரிக்கா தரப்புல ஈரானுக்கு ஃபைட்டர் ஜெட்டை கொடுத்திருந்தார்கள். அந்த காலத்து ஃபைட்டர் ஜெட்டை தான் இப்போ வரையுமே ஈரான் பயன்படுத்தி இருந்தார்கள். பட் அதனைத்துமே காலாவதி ஆனபடியால் இப்போது ரஷ்யாட்ட இருந்து புதிய ஃபைட்டர் ஜெட்டை ஈரான் வாங்கி இருக்காங்க. இதனால் இப்போது ஈரானோட ஏர்போர்ஸ் ஆனது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மாறி இருக்காங்க என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ஈரான் தங்களுடைய ஏர்போர்ஸை ரஷ்யாவை பயன்படுத்தி ஸ்ட்ராங்காக மாற்றுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அதே நேரத்தில் ஈரான் தங்களுடைய ட்ரோன்களை தான் அதிகமாக நம்பி இருக்காங்க என்று சொல்ல முடியும். அதாவது ஏர் சூப்பர்மசியை இஸ்ரேலுக்கு எதிராக காட்டுறதுக்காண்டி தங்களுடைய ட்ரோன்களை ரொம்ப அட்வான்ஸாக மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரானோட ட்ரோன் உற்பத்தியை எடுத்து பார்த்தோம் என்றால் இந்த உலகத்திலேயே அதிகளவான அட்வான்ஸான ட்ரோன்களை உற்பத்தி செய்கின்ற முக்கியமான நாடாக ஈரான் இருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போரிலேயே ரஷ்யாவுக்கு தேவையான ட்ரோன்களை கொடுத்து உக்ரைனுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருந்தார்கள். ரஷ்யாவோட சாகி ட்ரோன்களை உக்ரைனால் முழுமையாக சுட்டு வீழ்த்த முடியாது. அந்த அளவுக்கு ஈரானோட ட்ரோன்கள் ரஷ்யாவுக்கு உதவி செய்தது என்று சொல்ல முடியும். ஆகவே ஈரானோட ட்ரோன் டெக்னாலஜி எடுத்து பார்த்தோம் என்றால் அது ரொம்பவே அட்வான்ஸாக மாறி இருக்கு. இப்படி இருக்கையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் வரும்போது ஈரான் தங்களுடைய ஏர்போர்ஸை பயன்படுத்துவதற்கு பதிலாக தங்களுடைய ட்ரோன்களைத்தான் அதிகமாக இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். அதையும் அட்வான்ஸான ட்ரோன்களை பயன்படுத்தும் போது அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புகளை ஏற்படுத்தும். ஆகவே ஈரான்கிட்ட இப்போது ஃபைட்டர் ஜெட்டும் இருக்கு, அட்வான்ஸான ட்ரோன்களும் இருக்கு, அட்வான்ஸான பாலிஸ்டிக் மிசைல்களும் இருக்கு. ஆகவே இது இஸ்ரேலுக்கான ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கும் என்பதில் வந்து ஒன்றும் மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இருக்கையில் ரஷ்யா தரப்புல இருந்து ஈரானுக்கு தங்களுடைய ஆன்டி ஏர்கிராப்ட் சிஸ்டமாக இருக்கின்ற பனிசர் S1 air defence சிஸ்டத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருந்தது. இப்போது அதுக்கான முதல் போட்டோ வந்து ரிலீஸ் ஆகி இருக்கு. அதாவது இப்போதான் முதல் தடவையாக ஈரான்ல இந்த பனிசர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது சேட்டலைட் இமேஜில் தென்பட்டிருக்கின்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே ரஷ்யா தரப்புலேருந்து ஈரானுக்கு தேவையான ரேடார்களை கொடுத்தார்கள், ஈரானுக்கு தேவையான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை கொடுத்தார்கள். ஈரானுக்கு ரஷ்யா கொடுத்த ரேடாரை பயன்படுத்தி ஃபைட்டர் ஜெட்டானது ஈரானோட எல்லைக்கு, அதாவது இந்த ரேடாரோட எல்லைக்கு வந்தது என்றால் அது முன்கூட்டியே ஈரானுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது மிசைல்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் லான்ச் பண்ணினாலும் முன்கூட்டியே இந்த ரேடாரை பயன்படுத்தி அவர்களால் கண்டுகொள்ள முடியும். இதனால முன்கூட்டியே இதனை தாக்கி அளிப்பதற்கான நடவடிக்கையில் ஈரானால் ஈடுபட முடியும். ஆகவே ஈரானுக்கு தேவையான சக்தி வாய்ந்த ரேடார் சிஸ்டத்தை இப்போது ரஷ்யா தரப்புல இந்த ஈரானுக்கு கொடுத்திருந்தார்கள். அதே மாதிரி தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களையும் ஈரானுக்கு ரஷ்யா கொடுத்திருக்காங்க, ஃபைட்டர் ஜெட்டையும் கொடுத்திருக்காங்க. இதனால இஸ்ரேல் நினைக்கிற மாதிரி ஈரான் பலவீனமான நாடு கிடையாது. ஈரானோட மிலிட்டரி ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறி இருக்கு. அவர்கள் ஓனாகவே மிசைல்களையும் ட்ரோன்களையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் ரஷ்யா தரப்புல இன்னும் அட்வான்ஸான மிலிட்டரி வெப்பன்ஸை ஈரானுக்கு கொடுத்திருக்கிறபடியால் ஈரானோட மிலிட்டரி இப்போது சக்தி வாய்ந்த மிலிட்டரியாக மாறி இருக்கிறபடியால் ஈரானை இஸ்ரேல் குறைத்து மதிப்பிடுவது இஸ்ரேலுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்படி இருக்கையில் ஜோர்டன் மற்றும் குவைட்டினுடைய கவர்மெண்ட் வெப்சைட் ஆனது ஹேக் செய்யப்பட்டிருக்கு என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. அதிலே முக்கியமாக ஜோர்டன் இராணுவத்தினுடைய ஒபிஷியல் வெப்சைட்டும் ஹேக் செய்யப்பட்டிருக்கு என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. இதனை யார் செய்திருப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் இந்த சைபர் அட்டாக்கை ஈரான் தரப்பிலிருந்து செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் ஜோர்டன் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளும் போது ஜோர்டன் தரப்புல இருந்து தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை பயன்படுத்தி அதனை சுட்டு வீழ்த்துற நடவடிக்கையில் ஈடுபடுவாங்க. ஏற்கனவே இப்படியான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. இதனால ஜோர்டனுக்கு எதிரான இந்த சைபர் அட்டாக்கை ஈரான் செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. இப்படி இருக்கையில ஈராக்கில், அதாவது ஈரானுக்கு அருகில் இருக்கின்ற ஈராக்கில் ஜிபிஎஸ் ஜாமிங்கானது செய்யப்பட்டிருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் யூனிக்கான சைபர் அட்டாக்கும் ஈராக்கில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற செய்திகளும் இப்போது தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதனை யூனிக்கான சைபர் அட்டாக் என்று பார்த்தோம் என்றால் ஈராக்கோட ஏர் டிராபிக்கு தவறான சிக்னலை கொடுக்கிற மாதிரி சைபர் அட்டாக் நடந்துட்டு இருக்கு. சரி, இதனை யார் செய்திருப்பாங்கன்னு பார்த்தோம் என்றால் இதனை இஸ்ரேல் செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் ஈராக் வழியாக தான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள முடியும். இதனால ஈராக்கோட இபிஎஸ் ஜாம் பண்ணுவதற்கான நடவடிக்கையில இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் இதனை ஈரான் கூட செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இபிஎஸ் இருந்தால் மட்டும்தானே எங்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவீங்க. அதனால ஜிபிஎஸ் ஜாமிங்கை செய்தால் இஸ்ரேலால ஈரானுக்கு எதிரான தாக்குதலை அவ்வளவு ஈஸியாக செய்ய முடியாமல் போகும். இதற்காண்டி ஈரானும் இதனை செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகள் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இப்போது மிடில் ஈஸ்டில் பதற்றம் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். பட் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவோம் என்ற வெறும் பிம்பத்தை தான் உருவாக்கி கொண்டிருக்காங்களே ஒழிய எக்காலத்திலும் இவர்கள் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இப்போதைக்கு செய்ய மாட்டாங்க. அப்படி தாக்குதலை மேற்கொண்டால் அதனுடைய பதிலடி தாக்குதல் ரொம்ப மோசமாக இருக்கும் என்பது இஸ்ரேலுக்கும் தெரியும், அமெரிக்காவுக்கும் தெரியும். இதனால் இப்போது ஈரானுக்கு மிரட்டலை கொடுக்கறதுக்கான தான் இப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்களே ஒழிய இப்போதைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கின்றே சொல்ல முடியும். அப்படி நாங்கள் அமெரிக்காவுக்கு வந்தோம் என்றால் அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சலஸில் இப்போது மாபெரும் கைது நடவடிக்கையில் அங்கே இருக்கிற போலீசார் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஒரே நாளிலே மட்டும் 197 பேரை போலீசார் கைது பண்ணி இருக்காங்க என்ற செய்திகளும் வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் அகதிகள், இல்லீகல் அகதிகளை கைது பண்ணுவதற்கான ஐஸ் அரசுக்கு எதிரான போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டு அது கலவரமாக மாறியிருந்தது. எப்படி இருக்கிறதான் இந்த கலவரத்தை அடக்குவதற்கான நடவடிக்கையில ட்ரம்ப் தீவிரம் காட்டிக்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த லாஸ் ஏஞ்சலஸில் போராட்டத்தில் ஈடுபடுகின்ற கிட்டத்தட்ட 197 பேரை ஒரே நாளிலேயே அங்கே இருக்கின்ற போலீசார் கைது பண்ணியிருக்கிறார்கள். இந்த அரெஸ்டானது இன்னுமே தொடரும் என்று, நீண்ட நாளைக்கு தொடரும் என்ற செய்தியிலும் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.